ப்ரெஷர் ப்ரெஷர் கொடுத்துருப்பாங்க அவங்களையும் விசாரிச்சு அவங்களுக்கும் சரியான தண்டனை கொடுப்போம் திருப்தி இல்லை அது யூஸ் இல்லை கொடுத்தும் யூஸ் இல்லாத மாதிரி தான் அதெல்லாம் வேணால் எனக்கு நீதி கிடைக்கணும் அண்ணன் வந்து ரொம்ப சித்துறதை பற்றி அறந்துருக்கேன் ஆ சொல்கிறாங்க அதுக்கு போலீஸ் பாதுகாப்புலாம் கேட்டிருக்கோம் அவங்களும் பாதுகாப்பில் இருக்காங்க கேட்டிருக்கோம் சார் வேலை அது வந்து எண்பது கிலோமீட்டர் அங்கட்டு கொடுத்துருக்காங்க அது வந்து டைரக்ட் கவர்மெண்ட் கிடையாது கவர்மெண்ட் கீழே ஏஜென்சி அந்த மாதிரி ஒரு இது அதனால் டைரெக்ட் கவர்மெண்டில் மதுரையில் எனக்கு ஒரு எந்த டிபார்ட்மெண்ட்டாக சரி ப எனக்கு படித்தது கேப்ல வேலை இருந்தால் கொடுத்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும் எப்படி கொடுத்தா வேணாம் ஆ இல்லை வேணான்னு சொல்லலை அது கொஞ்சம் செட்டாக லாங்காக இருக்குது ரொம்ப டிஸ்டன்ஸ் லாங்காக அதனால் கொஞ்சம் கேட்டிருக்கேன் அவங்களும் இது பண்றேன்னு சொல்லியிருக்காங்க மாற்றி தரேன்னு சொல்லியிருக்காங்க அஞ்சு பேர் தான் உள்ள சிறைச்சாலையில் இருக்காங்க யார் யாரெல்லாம் விசாரிச்சுன்னா உங்களுக்கு ஏதாவது எஸ்பி எல்லாம் சொல்றாங்க வெறும் பணியை மட்டும் என்ன பண்ணணும் நீங்க நினைக்கிறீங்க அவங்க விவகாரத்தில் உயர் அதிகாரிகள் யாருமே இல்லைன்னு சொல்றாங்க அதாவது இல்லாமல் இருக்க முடியாதுல இவங்களுக்கு யாராவது உத்தரவு கண்டிப்பாக ஒரு ப்ரெஷர் ப்ரெஷர் கொடுத்துருப்பாங்களா அவங்க இருப்பாங்க கண்டிப்பா அவங்களையும் விசாரிச்சு அவங்களுக்கும் சரியான தண்டனை கொடுக்கணும்

திருப்தி இல்லை அது யூஸ் இல்லை கொடுத்தும் யூஸ் இல்லாத மாதிரி தான் அது இல்லாமல் இப்போ விட்னஸ்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா மிரட்டல் வருதுன்னு சொல்லுவாங்களா அவங்களுக்கும் நீதிமன்றம் பாதுகாப்பு தர சொல்லியிருக்காங்க அதுவும் நான் கொடுத்தேன் இடம் அதெல்லாம் வேணா எனக்கு நீதி கிடைக்கணும் எங்கள் அண்ணன் வந்து ரொம்ப சித்திரதை பற்றி இறந்திருக்கேன் அதை நீங்களே பார்த்துருப்பீங்க நீங்களே பார்த்துருப்பீங்க மதுரைக்கு ஏதாவது துறையில் இருந்தா இந்த சுச்சுவேஷன் நான் அம்மா அம்மா மட்டும் தான் இருக்காங்க நான் போய் வரதுக்கு ரொம்ப லாங்கா இருக்கு மதுரைன்னா கொஞ்சம் ஃபீல் இருக்கும் பண்றேன் அவ்வளவுதான் சொல்லியிருக்கேன் ஆனா இது வரைக்கும் எந்த இதுவும் இல்லை ரெஸ்பான்ஸ் இல்லாத மாதிரி ஃபீல் ஆச்சு பண்ணித்தரேன்ற மாதிரி சொல்லியிருக்கான் சரிங்களா போன்ற செய்திகளை மேலும் தெரிந்து கொள்ள எங்களது யூடியூப் பேஸ்புக் மற்றும் ட்விட்டர் ஆப்களை சப்ஸ்கிரைப் செய்யவும்